நம்ம இந்த வீடியோவில் குற்றியலுகர புணர்ச்சி டாபிக் வந்து ஓல்டு புக்கில் இருக்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், அடுத்து நெடிலோடு உயிர் தொடர் குற்றுகரங்களுள் டேர ஒற்று இரட்டும் வேற்றுமை மிகவே, இது வந்து புது புக்கில் இருக்கிறத பார்த்துட்டோம். இனி அடுத்ததாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி குற்றியலுகர புணர்ச்சியில் ஏற்கனவே பார்த்தது ரெண்டு எடுத்துக்காட்டு பார்த்துருவோம். கருத்து கூட்டல் அதனுள். குற்றியலுகர புணர்ச்சியில் விதி பாருங்கள். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி தூவை எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் ஊ, இந்த ஊ போயிடும். இத்து கூட்டல் ஆ வந்து தா, அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இது வந்து தான் மாறும். அப்போ நமக்கு கருத்ததனுள் அப்படின்னு வரும். அடுத்து பாருங்க, கோடு கூட்டல் உகிர். இது நெடில் தொடர் குற்றியலுகரம். இங்கே வந்து டூன்னு வரும்போது இட்டு கூட்டல் ஊன்னு பிரிப்போம். டூ வந்ததுன்னா இரட்டும் பார்த்துருக்கோம்ல, அப்போ கோட்டு கூட்டல் உகிர்னு வரும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி நமக்கு இந்த ஊ போயிடும். இப்போ இங்கே இட்டு மட்டும் இருக்கும். இந்த இட்டும் ஊவும் சேர்ந்து நமக்கு டூன்னு மாறும், கோட்டுகிர்னு வரும். அடுத்த விதி பாருங்க, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் எவ்வரின் ஈயாம் முற்றுமற்றொரோ வழி. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, குரங்கு கூட்டல் யாது. இது என்னது? குற்றியலுகரம். குசுடு துபுருல முடிஞ்சிருக்கணும், தனி குறிலாக இருக்கக்கூடாது. இப்போ இங்கே வந்து கூல முடிஞ்சிருக்கு. அப்போ இது வந்து குற்றியலுகரம். வருமொழியில் யா வந்தது அப்படின்னா இங்கே உள்ள ஊ கெட்டு ஈயா மாறும்னு சொல்லியிருக்காங்க. இக்கு கூட்டல் ஊ தான் கூ. இந்த ஊ போய் நமக்கு ஈயா மாறும்னு இருக்காங்க. அப்போ இது வந்து குரங்கி யாது. அப்போ நமக்கு கிடைக்கிறது வந்து குரங்கி யாது. அடுத்து எடுத்துக்காட்டு பாருங்க, கொக்கு கூட்டல் யாது. வருமொழியில் யா வந்திருக்கா, அப்போ இக்கு கூட்டல் ஊ, இந்த ஊ போய் நமக்கு ஈயா மாறும். அப்போ கி, கொக்கி யாது.
அடுத்து பாருங்க, வீடு கூட்டல் யாது. யா வந்ததுனால இந்த டூ வந்து நமக்கு டியா மாறும். வீடி யாது. டூ வந்திருக்குன்னு ரெண்டு இது போடக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து வருமொழியில் மொதல் எழுத்து உயிரெழுத்தாக வந்தால் தான் இந்த விதி. இங்கே வந்து யாழ வந்திருக்கும் போது இந்த டூ வந்து டியா மாறும். அடுத்து வண்டு கூட்டல் யாது, வண்டி யாது. அடுத்து பாருங்க, வரகு கூட்டல் யாது, வரகி யாது. எண்பது கூட்டல் யாது, எண்பது யாது. யா வரும்போது இந்த கூ வந்து கீயா மாறுது. அப்பங்கும்போது இதை வந்து நம்ம குற்றிய லிகர புணர்ச்சின்னு சொல்கிறோம். ஞாபகம் வச்சுக்கோங்க. குற்றிய லுகரத்தில் நமக்கு இங்கே நிலைமொழியில் குற்றிய லுகரமாக இருந்து வரும் மொழியில் யா யகரம் வரும்போது நமக்கு இந்த உகரம் கெட்டு கூ வந்து கீயா மாறுது. அப்பங்கும்போது இதை வந்து நம்ம குற்றிய லிகர புணர்ச்சின்னு சொல்கிறோம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று பாருங்கள், கேள் கூட்டல் மியா, இது வந்து கேன்மியா. செல் கூட்டல் மியா, சென்மியா. மியா என்னும் அசைச்சொல்லில் உள்ள இகரமும் தன் மாத்திரையில் குறைந்து ஒலிக்கும். யகரம் வர குரல் உத்திரி இகரமும் அசைச்சொல் மியாவின் இகரமும் குறிய. இங்கே வந்து குரல்ங்கிறது குறைந்த. இப்போ மியாங்கிறது வரும்போதும் இந்த இது வந்து நமக்கு குற்றிய லிகரமாக தான் வரும். ஏன்னா இது வந்து தன் மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும் சொல்லியிருக்காங்க. இது வந்து குற்றிய லிகரத்தில் 8th standard old புக்கில் கொடுத்துருக்காங்க. இதையும் லைட்டாக பார்த்துக்கோங்க.
அடுத்து பாருங்க, எடுத்துக்காட்டு களிறு கூட்டல் மறுப்பு. இதை நம்ம எப்படி எழுதுவோம்? இங்கே வந்து குசுடு துப்புருல ரூ வந்திருக்கு. இப்போ இது என்னது? குற்றிய லுகரம். அடுத்து பாருங்க, ரூ வந்ததுன்னா நமக்கு என்ன இது வந்து இரட்டும். களிற்று கூட்டல் மறுப்புன்னு எழுதுவோம். இப்போ சேரும்போது நமக்கு களிற்று மறுப்புன்னு வரும். அடுத்து பாருங்க, களிறு கூட்டல் யானை, ரூ வந்திருக்கு. அப்போது ரெண்டு தடவை எழுதுவோம், களிற்று கூட்டல் யானை. அடுத்து பாருங்க, இங்கே வந்து எகரம் வந்திருக்கு யா. அப்போங்கும்போது இங்கே உள்ள ஊ வந்து நமக்கு ஈயா மாறும். இற்று கூட்டல் ஊ வந்து இந்த ஊ போய் ஈயா மாறும். இப்போ ரி ட்ரி, களிற்றி யானைன்னு வரும். களிற்றி யானை. இங்கே வந்து வருமொழியில் வந்து மானா வந்திருக்கு. அதனால் இதை வந்து களிற்று மறுப்புன்னு எழுதிட்டோம். இங்கே வருமொழியில் யா வந்திருக்கு. அப்போங்கும்போது இந்த ட்ரூ வந்து ட்ரீயா மாறி களிற்றி யானைன்னு வரும். எடுத்துக்காட்டு எல்லாம் புரிஞ்சு பாருங்கள், அப்போ தான் அடுத்தடுத்து பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்கள், வன்சொடர் அல்லன முன் மிகா அல்வழி. அதுக்கடுத்து இடைத்தொடர் ஆயுதத்தொடரொற்றிடையின் மிகா நெடில் உயிர்த்தொடர் முன் மிகா வேற்றுமை. அல்வழி வேற்றுமைங்கிறது தனி கான்செப்டு, அது தனியாக போகும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், ஆறு தலை அப்படின்னா இதில் எதுவுமே வேற்றுமை உருபு மறைஞ்சு வரலை, ஆறு தலை இருக்குன்னு அர்த்தம். இதே இது ஆறு நீர் அப்படின்னா ஆற்றினுடைய நீர். ஆறு கூட்டல் கரை அப்படின்னா ஆற்றின் கரை. அப்படிங்கும்போது இதில் இன்னுங்கிற வேற்றுமை உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. இதை வந்து நமக்கு வேற்றுமைன்னு சொல்லுவோம். இது வந்து வேற்றுமை உருபு வெளிப்படையாகவும் வரல, மறைஞ்சும் வரல, அதோட பொருளை அப்படியே கொடுத்துருக்கு. இப்போ இதை வந்து நம்ம அல்வழின்னு சொல்லுவோம். அல்வழிங்கிற இடத்துல வந்து நமக்கு வல்லினம் வந்து மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், நாகு கூட்டல் கடிது நாகு கடிது, எக்கு கூட்டல் சிறிது எக்கு சிறிது, வரகு கூட்டல் தீது வரகு தீது, குரங்கு கூட்டல் பெரிது குரங்கு பெரிது. அடுத்து பாருங்க, இடைத்தொடர் ஆயுதத்தொடரொற்றிடையின் மிகா நெடில் உயிர் தொடர் முன் மிகா. இங்கே பாருங்க, இல்லு வருதா? அதாவது கூக்கு முன்னாடி இல்லு வருது.
வன்சொடர்னா என்ன சொல்லுவோம்? கசட தபர. இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இற்று. இடைத்தொடர்னா எரள வளல. இப்போ இங்கே வந்து இல்லு இருக்கா? அப்போ இது வந்தது அப்படின்னா கூக்கு முன்னாடி இடைத்தொடர் வந்ததுன்னா வல்லினம் மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆயுதத்தொடர் வந்தாலும் வல்லினம் மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து பாருங்க, நாகு கூட்டல் தலை. நாகுங்கிறது நெடில் தொடர் குற்றியலுகரம். அப்போ இங்கேயுமே நமக்கு வல்லினம் மிகாது.
இதே இது பாருங்க, ஆறு கூட்டல் தலை, இது வந்து அல்வழி தானே? அப்போ ஆறு தலை, வல்லினம் மிகாது. இதே இது நமக்கு ஆறு கூட்டல் நீர் அப்படிங்கும்போது இங்கே வந்து டா ரா வந்தது அப்படின்னா என்னாகும்? இது இரட்டும், ஆற்று நீர்னு வரும். ஆறு கூட்டல் கரை ஆற்றுக்கரை. ஏன்னா இங்கே கா வந்ததுனால வல்லினம் மிகும். நிறைய எடுத்துக்காட்டு பாருங்க, அப்போ தான் கொஞ்சம் புரியும். அடுத்து பாருங்க, மென்சொடர் மொழியுள் சில வேற்றுமையில் தம்மின வன்சொடராக மன்னே. பாருங்க, செம்பு கூட்டல் குடம், இங்கே என்ன இருக்குது? இம்மு. நமக்கு மென்சொடர்னு சொல்லியிருக்காங்க. மென்சொடர்னா என்னது? மெல்லினம். இங்கு இஞ்சு இன்னு இந்து இம்மு இன்னு. இங்கே வந்து இம்மு வந்திருக்கா? இப்படி வந்ததுன்னா இந்த இதுக்கு இனமாக இது மாறும். அப்போது நமக்கு செப்பு குடம் அப்படின்னு கிடைக்கும். அடுத்து கரும்பு கூட்டல் நான், இம்மு வந்து இப்பா மாறும், கருப்பு நான். கரும்பு கூட்டல் வில், இப்போ இம்மு இப்பா மாறும்போது கருப்பு வில். அடுத்து சிலம்பு கூட்டல் அதிகாரம், சிலப்பதிகாரம்.
இலக்கணம் வந்து புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா புது புக்கு மட்டும் பார்த்தா போதும்னு நினைக்காதீங்க. புது புக்கை தாண்டி ஓல்டு புக்லேயும் நிறைய கண்டென்ட் இருக்குது. அப்பங்கும்போது புது புக்கை பார்த்துட்டு ஓல்டு புக் போவோம்னு நினைக்காதீங்க. இலக்கணம் சிலபஸ் வைஸ் பார்க்கும்போதே புணர்ச்சி விதின்னு எடுத்தீங்க அப்படின்னா, ஏன்னா சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக வந்து புணர்ச்சி விதி, வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள் இதெல்லாம் தெரிஞ்சாதான் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து ஈஸியாக எழுத முடியும். அப்படிங்கும்போது புணர்ச்சி விதி வந்து புது புக்கை விட ஓல்டு புக்லேயும் நிறைய இருக்குது. புது புக்கை மட்டும் பார்த்தா போதும்னு நினைக்காதீங்க. ஓல்டு புக்கை பார்த்துட்டு புக்குக்கு பின்னாடி இருக்கிறதுக்கெல்லாம் நீங்களாக புணர்ச்சி விதி செஞ்சு பாருங்கள். புணர்ச்சி விதி எப்படி வருதுன்னு நீங்களாக ஆன்சர் கொண்டு வர பாருங்கள். அதுக்கப்புறம் டவுட் இருந்தால் நெட்டில் பாருங்கள். ஒவ்வொரு கொஸ்டினும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கான்செப்ட் தெரிஞ்சு புரிஞ்சு பாருங்கள். சில விதியெல்லாம் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். மனப்பாடம் பண்ணுனா மட்டும்தான் நமக்கு ஞாபகமும் இருக்கும்.